வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு, நிறைய பேர் திடீர்னு தற்கொலை முடிவு பண்ணிக்கிறாங்க. இது எதனாலும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு அமைப்பில் வடக்கு வாயவ்யத்தில் குழி இருந்தாலோ தெருக்குத்து இருந்தாலோ ஒன்று, ரெண்டு, வடக்கு வாயவ்யத்தில் மாடிப்படி இருக்கும், அதுக்கு கீழே செப்டி டேங்கு டாய்லெட்டு இருக்கும். அடுத்த பாயிண்ட்டு, கிழக்கு பக்கம் முழுசாக மூடியிருப்பாங்க. சில வீடுகளில் கிழக்கு பக்கம் ஜன்னல்லாம் இருக்கும், ஏசி போடுறதுக்காக க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஜன்னலை நிரந்தரமாக மூடி வச்சுருவாங்க. அதிகமான குளிர் இருந்தாலும் மூளையில் ஒரு வித தாக்கம் ஏற்படுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாயு மூலை தான் ரொம்ப முக்கியம். வாயு மூலையில் டாய்லெட் போட்டிருப்பீங்க, அதோட தரைத்தளம் வீட்டு தளத்தோட பள்ளமாக போட்டிருப்பீங்க. அப்போவும் என்ன ஆகுன்னா கடன் பிரச்சனைகள் உருவாகி தற்கொலை பண்ணிக்கிற எண்ணங்கள்லாம் உருவாகும். தப்பிக்கிறதும் தப்பிக்காததும் உங்களுடைய கர்மாவை பொறுத்தது. அந்த முயற்சி அல்லது எண்ணங்கள் தோன்றுவதற்கு இது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. இப்போது கண்டுபிடிச்சிருக்காங்க டிஎன்ஏ ஆராய்ச்சியில், அந்த வீட்டில் தாத்தா அல்லது பாட்டி தற்கொலை பண்ணியிருந்தால் அவங்களுடைய பேர குழந்தைகள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறதா டிஎன்ஏ ரிப்போர்ட் சொல்லுது. ஆக கர்மாங்கிறது நம்ம 7 தலைமுறைகளோட தொடர்பில் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் கர்மா தேரியில். அதுபோல் ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கும் ஒவ்வொருத்தருடைய துணை தேவை என்பது இதிலிருந்து புரிகிறது. தனியாக நான் மட்டும் வாழ்க்கை இல்லை, உலகம் இல்லை, நான் மட்டும் வாழ்க்கை இல்லை, எல்லோரும் சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ, சிறப்பாக வாழ வாஸ்துவை முழுமையாக பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.